அண்மை செய்தி, அதிமுக உறுப்பினர் என்ற அடிப்படையில் தீர்மானத்திற்கு ஆதரவு அளித்ததாக OPS தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கொறடா உத்தரவை மீறக்கூடாது என்ற அடிப்படையில் சபாநாயகருக்கு எதிரான தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்தேன் என்று OPS தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சபாநாயகர் அப்பாவிற்கு எதிராக அதிமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு OPS ஆதரவு அளித்த நிலையில் தற்பொழுது அது குறித்து அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். அந்த வகையில் அதிமுக உறுப்பினர் என்ற அடிப்படையில் தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்ததாக OPS தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, கூடுதல் விவரங்கள்.
சபாநாயகர் அப்பாவுவின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது அதிமுக சார்பில் கொண்டு வரப்பட்டிருந்தது. இன்று அது தொடர்பான விவாதம் என்பது நடைபெற்றிருந்தது. குரல் வாக்கெடுப்பு மற்றும் ஆஹ் ஆஹ் இரண்டு வாக்கெடுப்பு என்பது நடைபெற்றிருந்தது. இரண்டு வாக்கெடுப்புக்கும் குறிப்பாக அதிமுக சார்பில் ஓ பன்னீர்செல்வம் அதற்கு ஆதரவு என்பது தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் முடிந்த பிறகாக வெளியே வந்த OPS இடம் கேள்வி எழுப்பிய செய்தியாளர்களிடம் பதிலளித்த அவர், அதிமுக உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் கொறடா உத்தரவை மீறி மீறக்கூடாது என்று சபாநாயகருக்கு எதிரான தீர்மானத்திற்கு ஆதரவு அளித்து வாக்களித்ததாக தெரிவித்திருந்தார். குறிப்பாக அறுபத்தி மூன்று பேர் சபாநாயகருக்கு எதிரான தீர்மானத்தின் மீது அதிமுக சார்பில் வாக்களித்திருந்தார்கள். அதில் OPS உட்பட OPS ஆதரவாளர்கள் நான்கு பேரும் வாக்களித்திருந்தார்கள். இது தொடர்பாக கேள்வி எழுப்பியதற்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையிலும் கொறடா உத்தரவை மீறக்கூடாது என்ற அடிப்படையிலும் தான் சபாநாயகருக்கு எதிரான தீர்மானத்திற்கு ஆதரவளித்து வாக்களித்ததாக தெரிவித்தார்.
விவரங்களுக்கு நன்றி ஷெலினா.